Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. இனி கஷ்டப்பட்டு பிசைஞ்சு ஊற வச்சு தேய்க்க வேண்டாங்க. நினச்ச உடனேவே சட்டுன்னு ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்யறதுக்கு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. நீங்கள் மசிச்சு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டிகளாக இருக்கும். அதனால் இது மாதிரி சின்ன துளை உள்ள கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. இந்த உருளைக்கிழங்கோட எடை வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு எடை இருக்கும். நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் ஜீரகம், கூடவே 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா இது மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கலாம். 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தோம். அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி. மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி விஸ்காலையும் கலந்துக்கலாம், இல்லை கைகளாலையும் கலந்துக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் கலந்துக்கங்க. நான் விஸ்கால் தாங்க கலந்தேன். அதிக கட்டிகள் இல்லாமல் கலக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. பாருங்கள், மாவு கரெக்டாக இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ இதோட கடைசியாக பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். உருளைக்கிழங்கு மசாலாலாம் சேர்த்துருக்கோம், எல்லாம் நல்லா ஊறி மாவு நல்லா கொஞ்சம் சாஃப்டாகும். இப்போ அப்படியே மூடி வச்சுடுங்க. இதுக்கு பொருத்தமான ஒரு ஈஸியான சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வாணலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கூடவே உரிச்ச பூண்டு ஒரு 10 பூண்டு பல், கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பூண்டு லைட்டாக ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. லைட்டாக இது மாதிரி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுத்து. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் அலசிட்டு சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விட்டுக்கங்க. கலந்து அப்படியே ஆறட்டும். இது நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க.
எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நம்ம உப்பு வதக்க பார்த்தே சேர்த்துட்டோம். வானலில் கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கொஞ்சம் மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியை ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிட்டு அதில் தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றி நல்லா கலந்திங்கன்னா சுவையான அருமையான சட்னி ரெடி. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். மாவு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஊறி நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இதில் ஈனோ சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இந்த மாவை அப்படியே கலந்துட்டு தோசை தவாவில் ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1.5 கரண்டி அளவு மாவை ஊற்றிக்கங்க. இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் திக்காக தீர்த்திக்கங்க. ரொம்ப மெலிசாக இல்லாமல் தீர்த்தவும் ஈஸியாக தான் வரும். இப்போ சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கங்க. திருப்பி போட்டு இன்னொரு சைடும் செவந்து வந்ததும் எடுத்துடுங்க. இது மேலே நீங்கள் நெய், பட்டர் எதுவாக இருந்தாலும் எண்ணெய் கூட தடவிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ஈஸியான ஆலு சப்பாத்தி ரெடி. நம்ம சப்பாத்திக்கு எப்பவுமே மாவை தனியாக பிசைஞ்சி ஊற வச்சு தேய்ச்சி அதில் உருளைக்கிழங்கு மசாலா வச்சு அதுக்கப்புறமா சுட்டு எடுப்போம். ஆனால் இது மாதிரி மாவோடு கலந்து தோசை தவாவில் ஊற்றி எடுத்திங்கன்னா மேலே நல்லா பொன்னிறமாக செவந்து சாஃப்டாக அருமையாக அட்டகாசமான ஆலு சப்பாத்தி ரெடியாக எடுத்துங்க. இது தோசை மாதிரியே இருக்காது. சாப்பிட பார்த்து ரொம்ப அருமையாக சப்பாத்தி மாதிரியே இருக்கும். இதை அப்படியே எடுத்து நம்ம காரசாரமாக அரைச்ச சட்னியோட தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன். 2-3 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக நைட்டு டின்னர் கூட செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.